நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் ஆததாயினர்கள் யார் என்பதை கேட்போம். நம்முடைய பாரத பூமியிலே சனாதன தர்மத்திற்கு மூலமாக இருக்கக்கூடியது வேதங்கள். அதனால் வேதோக்கிலோ தர்ம மூலம் என்றபடி பித்ரு தேவ மனுஷ்யானாம் வேத சக்ஷு சனாதனம், எல்லாவற்றிற்கும் காரணமாக பிரமாணமாக இருக்கக்கூடியவைகள் வேதங்கள். அதுதான் எல்லா தத்துவார்த்தங்களையும் எடுத்து கூறுகிறது. இந்த வேதங்கள் என்ன கூறுகின்றன என்பதை எடுத்து காண்பிக்கக்கூடியவைகள் இதிகாசங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள். இதில் மகாபாரதம் என்பது பஞ்சமோ வேதா அப்படின்னு ஐந்தாவது வேதமாக சொல்லப்படுகிறது. இந்த மகாபாரதத்தில் துரியோதனன், அர்ஜுனன் என்று சொல்லக்கூடியதான இரண்டு கதாபாத்திரங்கள், அவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். அர்ஜுனன் கரோமி கர்ம சுக்லம் தூ தேனமாம் அர்ஜுனம் விதுகு. அவனே சொல்கிறான், நான் நல்ல கர்மாக்களை செய்யறதுனால என்னை அர்ஜுனன் என்று கூறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறான். துரியோதனஹா அப்படிங்கிறதுக்கு தீய வழிகளில் யுத்தம் செய்யக்கூடியவன், போர் புரியக்கூடியவன், அதனால் அவனுக்கு துரியோதனன் அப்படின்னு பேர். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் யுத்தம் நடத்த வேண்டும் அப்படின்னு யுத்தமானது முடிவாச்சு, போர் புரிய வேண்டும் அப்படின்னு. இந்த யுத்தம் முடிவான உடனே அந்த துரியோதனம் அவன் பக்கத்தில் இருக்கக்கூடியதான் அவனுடைய தம்பிமார்கள் 100 பேர் எல்லாரும் அவாவாளுக்கு அந்த யுத்தத்துக்கு சைன்யத்தை தயார் பண்ணுறதுக்கு, சைன்யம் திரட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா எல்லாரும். இப்போ துரியோதனன் என்ன பண்ணா, இந்த யுத்தத்துக்கு உதவியாக கிருஷ்ணனை அழைக்கலாம் அப்படின்னு கிருஷ்ணனை பார்க்கறதுக்காக வரான். கிருஷ்ணனுடைய திருமாளிகையில் கிருஷ்ணன் உறங்கி கொண்டிருக்கிறான், தூங்குவது போல ஒரு பாசாங்கு பண்ணியிருக்கான். துரியோதனன் அங்கே வந்து கிருஷ்ணன் தூங்குகிறான், அதனால் எழுப்ப வேண்டாம் அப்படின்னு அவனுடைய தலை பக்கத்தில் ஒரு ஆசனத்தில் அமர்கிறான். கொஞ்ச நேரம் கழித்து அர்ஜுனன் வரான். இப்படி கிருஷ்ணன் தூங்குறத பார்த்துட்டு கையை கூப்பிண்டு கிருஷ்ணனுடைய திருவடி பாதத்துக்கிட்ட நிற்கிறான். கிருஷ்ணனையே பார்த்துட்டு பணிவோட நிற்கிறான்.
கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கிருஷ்ணன் கண் விழித்து பார்த்து ஒரு புன்னகையோட, தனஞ்சயா எப்போ வந்த, வா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறான். உடனே துரியோதனன் வந்து, நான் தான் முதலில் வந்தேன், இங்கே இருக்கேன் அப்படின்னு குரல் கொடுக்குறான். அண்ணாந்து பார்த்த கிருஷ்ணன், ஓ நீயும் வந்திருக்கியாவா, என்ன விஷயம்? நான் முதல்ல அர்ஜுனனை தான் பார்த்தேன், அதனால் அவன்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் உன்னை கேட்குறேன் அப்படிங்கிறான். என்னதான் முதல்ல கேட்கணும் அப்படிங்கிறான். இல்லை, நான் அர்ஜுனனை கேட்டு தான் நான் உன்னை கேட்பேன், அவனை தான் நான் முதல்ல பார்த்தேன்னு கிருஷ்ணர் சொல்கிறார். சொல்லிட்டு அர்ஜுனா என்ன விஷயம், எதுக்காக வந்த அப்படின்னு கேட்குறேன். கிருஷ்ணா, அந்த மாதிரி யுத்தம் முடிவாயிருக்கு. இந்த யுத்தத்தில் வாசுதேவனான நீ எனக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும், உதவி பண்ணணும்னு கேட்குறான். அப்போ கிருஷ்ணர் கேட்குறார், ஆயுதமே எடுக்காமல் உன் கூட நான் இருப்பேன், அது வேணுமா, இல்லை என்னுடைய சைன்யங்கள் இருக்குது, அந்த சைன்யங்கள் வேணுமா அப்படின்னு கேட்குறான். நீ ஒருவன் எனக்கு வந்தாக போரும், எனக்கு சைன்யம் வேண்டாம் அப்படின்னு அர்ஜுனன் சொல்லிடுறான். இதை துரியோதனன் கேட்டுட்டு, கிருஷ்ணன் தனி ஒருவன் எதுக்கு, சைன்யம்தான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சைன்யம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். யுத்தத்தினுடைய ஆரம்பம் கிருஷ்ணனுடைய பெருமை வாய்ந்ததான மகத்தான பாஞ்சஜன்யத்தை கையில் எடுத்து சப்திக்கிறான், ஊதரான் கிருஷ்ணன். சகோஷோ தார்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத்து. அப்படி ஆகாயம் பூமி எல்லா இடங்கள்லையும் பரவி அந்த சப்தமானது துவனியானது அந்த தார்தராஷ்டிரன்னு சொல்லக்கூடியதான கௌரவர்களுடைய ஹிருதயத்தை மனசு அப்படியே பிளந்ததும் நடுங்கும்படியாக பண்ணித்து அந்த பாஞ்சஜன்ய ஓசையே அவளுக்கு பாதி தன்னுடைய பலத்தை இழந்தார்கள். அதெல்லாம் ஆழ்வார் கூட கள்ளப்படை அப்படிங்கிறார் பாஞ்சஜன்யத்தை. பார்த்த சாரதியான அர்ஜுனனுக்கு சாரதியா தேரோட்டியா வந்ததான கண்ணபிரான். இப்படி துரியோதனனுக்கு ஒரு வருத்தம் வந்துடுத்து. ஆகா, நம்ம கிருஷ்ணனே கேட்டிருக்கலாம் போல் இருக்கே, படையை கேட்டோமே அப்படின்னு. கடல் வண்ணன் கண்ணன் பன்று நூற்றவர் படைமங்க ஐவர்காகி வெஞ்சமத்து அன்று தேர் கடவிய பெருமான் அப்படின்னு நம்மாழ்வார் திருவாய்மொழியில அருளி செய்கிறார். அப்படி அந்த ரதத்தில் தேரில் அமர்ந்தபடியே பீஷ்மர், துரோணர், கர்ணன் இவாளெல்லாம் அழியும்படியாக பண்ணினான், அவளை தோக்கடிக்கும்படியாக பண்ணினான் கிருஷ்ணன்.
கிருஷ்ணன் விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறான். அர்ஜுனனுக்கும் காட்டுறான், துரியோதனனுக்கும் காட்டுறான். ஆனால் ரெண்டு பேருக்கும் வேற வேற விதமாக காட்டுறான். அதாவது துரியோதனன் பாண்டவர்களுக்கு தூதுவனா கண்ணன் வந்த பொழுது அங்கே துரியோதனன் அவனை கட்டி போடணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்பாடு செய்திருந்தான். அந்த சமயத்தில் அவன் நடுங்கும்படியாக ஒரு விஸ்வரூபத்தை காமிச்சான் கிருஷ்ணன். ஆனால் துரியோதனுக்கு அந்த கிருஷ்ணனிடத்துல பக்தியே ஏற்படலை. அர்ஜுனனுக்கு பகவத்கீதை உபதேசிக்கும் போது ஆச்சரியமான ஒரு விஸ்வரூபத்தை காட்டினான். அந்த விஸ்வரூபத்தில் அந்த கிருஷ்ணனுடைய வாயில இந்த துரியோதனா கௌரவர்கள் அத்தனை பேரும் சைன்யங்களோடு அவனுடைய வாயில உள்ள போறான். அப்பவே அவளுடைய அழிவு காரணம் அப்படிங்கிறதையும் காமிச்சு, அர்ஜுனா நீ ஒரு வியாஜன்தான், இந்த யுத்தத்துல எல்லாரையும் அழிக்கக்கூடியவன் நான் தான், நீ வியாஜன் அப்படிங்கிற. இந்த விஸ்வரூப தரிசனத்தை சேவிச்சதான அர்ஜுனன் அந்த கிருஷ்ணன் அப்படியே ஸ்தோத்திரம் பண்றான். தொம் ஆதிதேவா புருஷ புராணா தொமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேத்தாசி வேத்யஞ்ச பரஞ்ச தாம துவயா ததம் விஸ்வரூபம் அனந்தரூபம் விஸ்வம் அனந்தரூபம். இப்படி பலவாறு ஸ்தோத்திரம் பண்றான். முதல்ல யுத்தத்தினுடைய ஆரம்பத்துல யுத்தம் பண்றதுக்கு ரொம்ப தயங்கினான் அர்ஜுனன். நிகத்த தார்தராஷ்டிரான் நக்கா பிரீத்தி சா ஜனார்தனா பாபமேவ ஆசிரியத் அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹா அப்படின்னு. நான் எனக்கு யுத்தம் பண்றதுக்கு விருப்பம் இல்லை, இதனால எனக்கு பாவம் ஏற்படும், அதை நான் விரும்பவில்லை அப்படிங்கிறான். இந்த ஆததாயினஹான்னு சொன்னதுனால அக்னிதா கரதசைவ சஸ்திரபாணி தனாபகா க்ஷேத்திரதாரஹரச்சைவ ஷடேதேஹி ஆததாயினஹா. தீ வைப்பவன், விஷம் கொடுப்பவன், எப்பொழுதும் கையில் ஆயுதத்துடன் இருப்பவன், பிறர் தனத்தை கொள்ளையடிப்பவன், மற்றவர்களுடைய நிலத்தை அபகரிப்பவன், அயலாருடைய மனைவியை கைப்பற்றுபவன், இந்த 6 பேர் ஆததாயினர்கள் அப்படின்னு சொல்லப்படும். அதனால துரியோதனன் ஆததாயி ஆகிறான். துரியோதனன் அரக்கு மாலைக்கு தீ வச்சான், பீமனுக்கு விஷம் கொடுத்தான், எப்பொழுதும் கையில் ஆயுதத்தை வச்சுன்னு இருப்பான், பாண்டவர்களுடைய தனத்தை அபகரித்தான், பாண்டவர்களுக்கு கொடுக்க வேண்டியதான பூமி இந்திரபிரஸ்தத்தை அவன் தனதாக்கி கொண்டான், திரௌபதியை மானபங்கப்படுத்தினான். அதனால் அவன் ஆததாயி. ஆததாயிகளை கொன்னாக்க வதம் பண்ணா பாபம் வராது. ஆனால் இங்கே எதுக்காக பயப்படுறான் அப்படின்னு கேட்டால், இந்த இடத்துல பீஷ்மர், துரோணர் இதெல்லாம் ஆச்சாரியர்கள்லாம் இருக்கா. அவளை வதம் பண்ணாதான் துரியோதனனை வதம் பண்ண முடியும். அதனால ரொம்ப இதெல்லாம் பாபம் அப்படின்னு பயப்படுறான்.
ரெண்டு சைன்யங்கள், அதாவது கௌரவ சேனை 11 அக்ஷௌகிணி, பாண்டவ சேனை 7 அக்ஷௌகிணி. இந்த யுத்த களத்தில் சேனையை பார்த்தோன்னே துரியோதனன் துரோணாச்சாரியர் சொல்கிறான், பஷ்யேதாம் பாண்டுபுத்திரானாம் ஆச்சாரிய மகதீம் சமூம் அப்படின்னு. பாண்டவ சேனை ரொம்ப பெருசாக இருக்கே அப்படிங்கிறான். அது காரணம் அங்கே இருக்கிறவா எல்லாருமே சூரர்கள், வீரர்கள், மகாரதர்கள், பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் நிகரானவர்கள். அதனால் பயந்தான். இங்கே அர்ஜுனனும் பயந்தான். எதுக்கு பயந்தான்னா, ஆச்சாரியா பிதரபுத்திராக ததைவச்ச பிதாமகாக மாதுலா ஸ்வசுரா பௌத்திராக சாலா சம்பந்தினஸ்ததா அப்படின்னு. அதனால் எதிரணியில் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களும் உறவினர்களும் இவாளெல்லாம் இருக்காளே, இவாளை வந்து நான் கொன்னுட்டு இவாள்கிட்டேன் ஜெயிச்சு யுத்தம் பண்ணி நான் எந்த ராஜ்யத்தை ஆளணும், எதுக்கு அது வேணும், அதனால் வேண்டாமே அப்படிங்கிறான். அதுக்கு பெருமாள் சொல்கிறார், பரித்ராணாய சாதூனாம் விநாசாயச்ச துஷ்கிருதாம். அதனால் சாது பரித்ராணம் பண்ணணும், பூபாரத்தை கழிக்கணும், அதுக்காக தான் நான் இந்த காரியத்தை பண்ணுறேன். அதனால் க்ஷத்திரியனான நீ தர்மம் பண்ணுறது யுத்தம் பண்ணுறது உன்னுடைய தர்மம், அதனால் பண்ணு அப்படிங்கிறார். இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லி இல்லை தத்துவகித புருஷார்த்தங்கள்லாம் சொல்கிறது. அதனால் பூபாரத்தை குறைக்கிறதுக்காக ஒரு யுத்தமானது மகாபாரத யுத்தமானது நடந்தது. அதே போல் பூபாரத்தை குறைக்கணும்னு நரகாசுரனை கிருஷ்ணன் வதம் பண்ணுறார். வதம் பண்ணி அப்போ அந்த நரகாசுரன் கேட்டுக்கிறான், என்னுடைய மரணமானது இந்த உலகத்து ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். அதனால் அவள் அன்றைய தினம் உஷத்காலத்தில் அந்த கங்கா ஸ்நானத்தை பண்ணி அந்த பட்டாசுகளெல்லாம் வெடித்து சந்தோஷமாக நல்ல ஒரு வடபாயசத்தோடு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொண்டாடணும், புத்தாடை உடுத்து கொண்டு கொண்டாடணும்னு கேட்டுக்கிறான். அவன் விருப்பப்படியே கிருஷ்ணனும் அவனுக்கு அனுகிரகம் பண்ணுறார். அப்படிப்பட்டதான தீபாவளி திருநாள் நன்னாளில் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எம்பெருமான் தாயார் எல்லாருடைய அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி மற்றவை நாளை பார்ப்போம்.